ஃப்ரெண்ட்ஸ், குரூப் ஃபோர் தேர்வாளர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த எக்ஸாம் ஆனது எப்போ வரும்? ஸோ அதாவது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் வரும் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. ஸோ அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேக்கன்சி டோட்டலாக எல்லாருமே எதிர்பார்க்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வேக்கன்சி வேக்கன்சியை பொறுத்தளவுக்கு அதிக அளவில் வந்துச்சுன்னா கட் ஆஃப் குறையும் அப்படின்னாங்க. அதே மாதிரி இதில் ஃபாரஸ்ட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதிலே வந்து போட்டுட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சின்னு ஒரு குறைஞ்சது ஒரு பதினஞ்சாயிரம் வேக்கன்சி அவ்வளோதான். அது அதிகபட்சமாக வந்து அதிகபட்சமாக கொடுத்தாங்கன்னாவே அவ்வளோதான் வந்து கொடுப்பாங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கறதுக்கு சான்சஸே கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே வந்து புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேக்கன்சி வந்து அதிக அளவில் வந்துச்சுன்னா கட் ஆஃப் வந்து ரொம்ப குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆனால் படிக்கிறவங்களோட எண்ணிக்கை கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் பக்கம் இருக்காங்க அப்படின்றதுனால கட் ஆஃப் அந்த அளவுலாம் குறையாது. ஸோ போன முறையோட இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் இப்போ வந்து ஒரு ரெண்டு மார்க் மூணு மார்க் வந்து குறையும், அவ்வளோதான். அதிக லெவலாக குறையிறதுக்கு சான்சஸே கிடையாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதேமாதிரி syllabus எல்லாருமே பத்தாவது வரைக்குமே படிக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி பன்னெண்டாவது வரைக்கும் வந்துமே கேட்பாங்க. ஸோ அது வரைக்கும் நீங்கள் படிக்கிறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கோச்சிங் சென்டர் எல்லாமே வந்து போவீங்க. ஸோ அங்கெல்லாம் வந்து இருபதாயிரம் வேக்கன்சி, இருபத்தஞ்சாயிரம் வேக்கன்சி எல்லாமே வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்குலாம் வராது. அதனால் கேர்லெஸ்ஸாக இருந்துடாதீங்க. ஸோ வந்து இது ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோவாக தான் இருக்கும். என்னப்பா பயம் பொறுத்தையா அப்படிலாம் நினைக்காதீங்க. இது பயம்லாம் கிடையாது. ஸோ இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் கான்ஃபிடென்ட் வந்து நீங்கள் கொஞ்சம் நல்லா படிக்கணும் அப்படின்றது தான். ஏன்னா இப்போ எக்ஸாம்ஸ் வரதுனால இன்னும் எல்லாமே கொஞ்சம் பயத்தோடயே படிங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் எக்ஸாம் எனக்கு தெரிஞ்சவங்க வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் ஆகி பாஸ் ஆகியிருக்காங்க. ஸோ அவங்க பண்ண ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா எதுக்குமே பெருசாக வந்து இதே பண்ணிக்க மாட்டாங்க, ரொம்ப கஷ்டமே பட்டுக்க மாட்டாங்க. ஸோ வந்தால் வருது, வரலனா போகுது அப்படின்ற மாதிரி படிக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் பாஸ் ஆகிறதுக்கு மெயினான காரணம் அவங்க எக்ஸாம் அப்போ பதட்டப்பட மாட்டாங்க. அந்த பதட்டம் மட்டும் இல்லாமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பாஸ் ஆகிடுவீங்க. அதே சமயம் அவங்க எந்த ஒரு இதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்றதுனால படிக்காமலாம் இருக்க மாட்டாங்களா. அவங்க தனியாக வந்து பார்த்திங்கன்னா அதுக்காகவே போய் பர்டிகுலராக உட்காந்து அதுக்காகவே காலையில் கரெக்டாக நம்ம வேலைக்கு போகிற மாதிரி அதுக்கு படிக்கிறதுக்கும் அவங்க போயிடுவாங்க. ஸோ அதனால் இந்த இன்ஃபர்மேஷனை நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ இந்த வேக்கன்சி பொறுத்தளவுக்கு ஒரு பதிமூணாயிரம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரம் வரைக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து ஓபிஎஸும் சரி, அன்புமணி அவர்களும் சரி, இருவருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சீமான் அவர்களும் வந்து சொ சொல்லிகிட்டு இருக்காரு, இந்த வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்தணும் அப்படின்றதுனால கண்டிப்பாக இந்த வருடம் வேக்கன்சி அதிகரிக்கும். அதே மாதிரி தேர்வர்கள் போட்டியாளர்களும் அதிகரிப்பாங்க அப்படின்றத சொல்லிக்கலாம். ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா tnpsc group four சம்மந்தமான வீடியோ அண்ட் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் சம்மந்தமான வேக்க வேலை சம்மந்தமான வீடியோ எல்லாமே போடுவோம். மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.